வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கையாக இருளர் பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ்களை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலப்பட்டியில் உள்ள வட்டத்தை சேர்ந்த ஆலப்பட்டி, பெல்லாரம்பள்ளி, வெலகலஹள்ளி, சிக்கப்புவத்தி ஆகிய நான்கு ஊராட்சி கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் ஆலப்பட்டி சமுதாய கூட்டத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, மின்வாரியத்துறை, வேலைவாய்ப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை வாரியாக உள்ள பிரச்சனைகள் தீர்க்கும் வகையில் தனித்தனியாக முகாம் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த சிறப்பு முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, ஊனமுற்றோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, இலவச பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டியில்லா கல்விக்கடன், சான்று சாதி சான்றிதழ், இலவச மருந்து தெளிப்பான், நூறு சதவீத மானியத்தில் வேளாண் இயந்திரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை பெற்று துறைவாரியாக கணி கணினியில் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருவாய்த்துறை மூலம் முதியோர் உதவித்தொகை, இருளர் பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ், பட்டா மாறுதல், பட்டா சிட்டா மாறுதலுக்கான ஆணைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். அப்போது வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பொன்னல்லா, வருவாய் அலுவ அலுவலர் திருமதி ராமா, ஒன்றிய செயலாளர் தனசேகரன், கோவிந்தன் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் இம்முகா இம்முகாமில் கலந்து கொண்டனர்.